அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். முதல் முதலாக அறிமுகமாகும் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலுக்கும் அந்த நேயர்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கார்த்திகை மாதத்தை பற்றி, கார்த்திகை மாதம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகளும், குடும்ப உறவுகளுக்கு என்னென்ன குடும்ப உறவுகளில் சிறப்பை தரும் அல்லது வளத்தை தரும் அல்லது துயரத்தை தரும் அல்லது முன்னெச்சரிக்கையாக யார் யாரெல்லாம் இருக்க வேண்டும், 12 ராசிகளில் என்னென்ன ராசிகளுக்கு எது எது நடக்கும், எது எது நடக்கக்கூடாது, எது எது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாகவும், யார் யாருக்கெல்லாம் பொருளாதார வளர்ச்சி அடையும், யார் யார் வீட்டில் இன்பங்களும் துன்பங்களும் கிடைக்கும், யார் யார்கள் காதலித்தவர்கள் திருமணம் செய்வார்கள் அல்லது திருமணம் செய்தவர்களுக்கு சில பல பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது குழந்தைகள் யார் யாரெல்லாம் சிறப்பாக படிப்பார்கள், பொருளாதாரத்தில் மேம்பாடு யார் யாரெல்லாம் அடைவார்கள், யார் யாரெல்லாம் வேலையிலும் தொழிலிலும் அல்லது தினசரி வருவாயிலும் பேரும் புகழும் அடைவார்கள், மற்றும் யார் யாரெல்லாம் வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் அல்லது வெளி மாநிலங்களுக்கும் சென்று புகழை அடைவார்கள் அல்லது ஒரு சில சங்கடங்களையும் அனுபவிப்பார்கள். ஆக கார்த்திகை மாதம் யார் யாருக்கு 12 ராசிகளுக்கு நன்மை எது, தீமை எது, வளம் எது, பலம் எது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். இந்த கார்த்திகை மாதம் தனுசு ராசி எப்படி இருக்கும் தெரியுமா? தனுசு ராசிக்காரர்கள் பிள்ளைகளினுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதனால் பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டத்திற்கு செலவினங்கள் அதிகமாக இருக்கும். அல்லது கடல் கடந்து இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கும், மலை பிரதேசங்களில் இவர்கள் நிலங்களை வாங்கி வைப்பதிலும், வீடு கட்டுவதிலும், அல்லது எல்லை தாண்டி உச்ச கோபுரங்கள், அதாவது நல்ல சிவதலத்திற்கு சென்று வழிபடுவதற்கும் இந்த மாதம் மிக அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் மிக கவனமுடன் இருக்க வேண்டும் என்பது என்னவென்றால், இவர்கள் நண்பர்களோ உறவினர்களோ மற்றவர்களிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு அமைதியாக இருக்காதீர்கள். ஏனென்றால் 5 ரூபாய் ஆக வேண்டிய செலவு நண்பர்களால் கிட்டத்தட்ட 9 ரூபாய் செலவு அதிகமாக இருக்கும். ஆக உறவை நம்பாதீர்கள் தனுசு ராசி. அல்லது எல்லாவற்றிலும் கணக்கு வழக்குகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பொருளாதாரம் நண்பர்களால் உறவினர்களால் சீரழியாது. ஆனால் உங்களுடைய மகனோ உங்களுடைய சிந்தனையோ மிக அற்புதமாக, குறிப்பாக மலை உச்சியில் இருக்கக்கூடிய முருகர் கோயில்களுக்கும், மலை உச்சியில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் சிவதலத்திற்கும், குறிப்பாக திருவண்ணாமலைக்கு கிரிவலம் அற்புதமாக செல்லுங்கள். வீண் விரயங்களிலிருந்து நம்மால் பாதுகாக்கப்படும். அதே நேரத்தில் தொழிலுக்காக ஒரே தொழிலை செய்யுங்கள். பல ஆர்டர்கள் வருகிறது என்பதற்காக பல தொழில்களை எடுத்து பொருளாதார நலிவை சந்திக்காதீர்கள்.
அதே நேரத்தில் மாமியாருடன் கருத்து வேறுபாடு கொண்டு வராதீர்கள். அதே நேரத்தில் நம்முடைய தொழிலாளர்கள் இவர்களிடம் மிக கனிவுடன் நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களால் முடியாது, தொழிலாளர்கள் தான் வைத்து வேலை செய்ய முடியுமே தவிர 10 பேர் வேலை உங்களால் செய்ய முடியாது. அதனால் தொழிலாளர்களிடம் கனிவுடன் நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் கஷ்டத்துக்கு கை கொடுங்கள். மிகச் சிறப்பான தொழிலை உங்களுக்கு அவர்கள் கொடுப்பார்கள். 10 பேர் வேலை செய்யறது 4 பேர் வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் தொழிலாளர்களுடைய மன கஷ்டங்கள், மனசு உடைஞ்சிட்டாங்கன்னா நீங்கள் 10 பேர் வச்சு தான் வேலை செய்யணும். ஆக இந்த நேரத்தில் வீட்டில் இருக்கிற எல்லோரிடமும் கனிவாக நடந்து கொள்ளுங்கள். தனுசு ராசி கனிவு, உறவினரிடம் கண்டிப்பு. இந்த ரெண்டு வேலையும் இந்த கார்த்திகை மாசத்துல தனுசு ராசிகள் கரெக்டாக மெர்ஜி பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதத்தில் நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் கிடையாது. சரி, இப்படி நஷ்டம் வரப்போது நான் முன்கூட்டியே என்ன பண்ணணும்னா, நீங்க மட்டுமே மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். வீட்டினுடைய தலைவாசலில் இரண்டு பக்கமும் ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வழிபடுங்கள். அதே நேரத்தில் முடியாதவர்கள் கோயில்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றுங்கள். முடியாதவர்கள் கற்பூர தீபமாவது ஏற்றுங்கள். ஆக தனுசு ராசி தீபம் ஏற்றினால் மட்டுமே இந்த மாதம் உங்கள் செலவு கட்டுக்குள் இருக்கும், அல்லது உங்களுடைய உறவுகளினால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் இல்லாமல் மன அமைதியாக இருக்கும். ஆக செலவை கட்டுக்குள் வைத்திருங்கள் தனுசு ராசி. நன்றி, நமஸ்காரம்.